நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பாரத தேசத்தின் கடைக்கோடி மனிதனுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கட்டளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. கட்டளைகளுக்காக நாங்கள் எங்களால் இயன்ற மட்டும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களுடைய எல்லா பணிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், எங்களோடு பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நான் பலமுறை தொலைக்காட்சியிலே உங்களோடு நான் பேசும் பொழுது rhema evanjalikal mission என்கிறதான எங்களுடைய ஊழியங்களை குறித்து உங்களோடு நான் பேசியிருக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை, ஒருவேளை உலகமெங்கும் IPTV வழியாக அநேகர் நீங்கள் புதிது புதிதாக இதை பார்க்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு ஜெபத்துக்காக இதை நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் 1985வது வருடம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி சாயங்காலம் என்னை 22 வயது வாலிபனாக இருந்த என்னை தம்முடைய ஊழியத்திற்கென்று அழைத்தார். என்னை அவருடைய சொந்த மகனாய் ஏற்றுக்கொண்டார். இன்று வரை அவர் என்னை வழிநடத்தி கொண்டே வருகிறார். 40 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த 40 ஆண்டு காலம் அவரோடு கூட வழிநடந்து வருகிறோம். அவருடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நாங்கள் இப்பொழுது குடும்பமாக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். என்னுடைய குடும்பத்தை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வருகிறார். ஒருவேளை வெளி ஜனங்களிடத்திலிருந்து எங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் எந்த காணிக்கையும் வருவதில்லை. ஒரு சில நேரங்களிலே ஒரு சில மக்கள் ரொம்ப ரேராக எங்களுக்கு ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று காணிக்கை தருவார்கள். மற்றபடி நாங்கள் எங்களை விரும்பி அழைக்கிற திருச்சபைகளுக்குள்ளே நாங்கள் செல்லும் பொழுது, அங்கே அவர்களுக்கு ஊழியங்களை செய்யும் பொழுது அவர்கள் சபையிலிருந்து காணிக்கை தருவார்கள். இவ்வளவுதான். மற்றபடி முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய கையின் பிரயாசங்களில், எங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை நாங்கள் ஊழியத்திலே போட்டு செலவழித்து கொண்டிருக்கிறோம். இது ஆண்டவர்களுக்கு கொடுத்த ஒரு கிருபை என்று தான் நான் சொல்வேன். நாங்கள் 4 பேர், எங்கள் குடும்பத்தில் 4 பேரும் சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த ஊழியத்தை எங்கள் கைகளிலே கொடுக்கும் பொழுது சொல்லப்பட்டிராத இடங்கள், அறிவிக்கப்படாத இடங்களுக்கு நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் சொல்ல வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே 1998 இருந்து இந்தியன் மிஷினரி சங்கம் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழு, விஸ்வவாணி, TWR போன்ற ஒவ்வொரு மிஷினரி ஸ்தாபனங்களும் எங்களை அழைத்து அங்கே அவர்களுடைய மிஷினரி கன்வென்ஷன்களிலே பேச வைத்தார்கள். ஆகவே ஆண்டவர் எனக்குள்ளே கொடுத்த அல்லது எங்களுக்குள்ளே கொடுத்த அந்த ஆத்தும பாரத்தை, அந்த மிஷினரி தரிசனத்தை ஜனங்களுக்கு நாங்கள் சொல்லி கொண்டு வந்தோம். இடையிடையே நான் அரசாங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்ததினால் அந்த காலத்தில் என்னுடைய காலாண்டு விடுமுறை நாட்களிலே வட இந்தியாவுக்கு போய் மிஷன் ஃபீல்டுகளிலே போய் தங்கியிருந்து அங்குள்ள ஆதிவாசி மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் சொல்லி கொண்டு வந்தேன். பல மாநிலங்களுக்குள்ளே நான் போய் இருக்கிறேன். அங்குள்ள ஆதிவாசிகளுடைய நிலைமை ஓரளவு எனக்கு தெரியும். அவர்களுடைய உணவை நான் அருந்தி இருக்கிறேன். அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஓரளவு எனக்கு தெரியும். ஒருவேளை ரொம்ப தெரியாது, கொஞ்சம் தெரியும். இப்படி ஒவ்வொரு ஃபீல்டுக்காக ஆண்டவர் என்னை அழைத்து கொண்டு சென்றார். இந்த ஊழிய ஸ்தாபனங்கள் எங்களை பல வருடமாய் பயன்படுத்தியது. நாங்களும் தேவனுடைய அழைப்பின்படி போய் ஊழியம் செய்து கொண்டிருந்தோம். சமீபத்திலே சத்தீஸ்கார் மாநிலத்தின் கொண்டா பகுதியிலே இருக்கிற அருமையான வேலூர் பகுதியைச் சேர்ந்த அருமையான ஊழியக்காரர் சகோதரர் பால் விஜயன் அவர்கள், அவருடைய மனைவி, அவர்களுக்கும் 2 ஆண் குழந்தைகள். அவர்கள் கணவனும் மனைவியுமாய் இணைந்து அந்த பகுதியிலே ஆரம்பத்தில் இந்திய மிஷினரி சங்கத்திலே கொஞ்ச நாள் வேலை பார்த்தார்கள். பிறகு ஆண்டவருடைய அழைப்பின்படி அவர்கள் வெளியே வந்து சபை நிறுவி சபை பாஸ்டராக அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொண்டா என்கிற அந்த கிராமம், அந்த பஞ்சாயத்து, அந்த பகுதி முழுவதுமே கோயா என்கிற ஆதிவாசி மக்கள் நிறைந்த ஒரு பகுதி. இந்த கொண்டாவை தாண்டி இன்னும் இன்டீரியர் கிராமத்துக்குள்ளே நம்ம போனோம்னா முழுக்க முழுக்க ஆதிவாசி மக்கள் வாழ்கிற கிராமங்கள். அந்த பகுதிகளிலே இந்த பால் விஜயன் அவர்களும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஊழியம் செய்து 5 இடங்களிலே ஆராதனை குழுக்களை ஏற்படுத்தி ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் 3 இடங்களிலே கட்டடங்களை கட்டி ஆலயமாய் கட்டி வைத்திருக்கிறார்கள். இதில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இந்த ஊழியத்துக்கு என்ன அப்படின்னா, இந்த ஊழியத்திற்கு அவங்க எந்த பெயருமே வைக்கலை. அந்த சர்ச்சு இன்னாருக்கு சொந்தம், இன்னார் அப்படிலாம் இல்லை, சர்ச்சுக்கு பேரே கிடையாது. ரட்சிக்கப்படுகிற மக்கள் யாரானாலும் நீங்கள் வந்து ஆராதனையிலே பங்கெடுத்துக் கொள்ளலாம். சரி, இந்த 6 இடங்களில் 5 இடங்களில் ஆராதனை குழுக்கள் நடக்குது, 6வது கிராமத்திலையும் ஊழியம் நடக்கு. இதையெல்லாம் யார் இந்த ஒரு சகோதரனும் சகோதரியுமே செய்து விட முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை எல்லா சர்ச்சுக்கும் போக முடியுமானா போக முடியாது. அப்போ அங்கே யார் ஊழியம் செய்கிறது?
அந்த கோயா ஆதிவாசி மக்கள் ஆண்டவருடைய அன்பை பெற்று சர்ச்சுக்கு ஒழுங்காய் வருகிற அந்த மக்களிலே ஊழிய அழைப்புள்ள ஆர்வமுள்ள வாலிபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வேதாகமத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை ராஜமுந்திரி என்கிற பகுதியிலே bible காலேஜுக்கு அவர்களை அனுப்பி அவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற இந்த ஊழிய அனுபவங்களை பெற்று அவர்களே இப்பொழுது பாஸ்டராய் ஊழிய அவர்கள் மக்களுக்கு அவர்கள் சுவிசேஷம் சொல்லுகிறார்கள். ஆகவே ஜனங்கள் எந்த விதமான ஒரு சங்கோச்சமுமின்றி ஆண்டவரை திரளாய் இங்கே ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இந்த ஊழியங்களை செய்து கொண்டிருந்த அருமையான சகோதரனும் சகோதரியும் அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். ரட்சிக்கப்பட்டு வந்த மக்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு வெளியில இருந்து எந்த பண உதவியும் கிடையாது. அவர்கள் எந்த ஸ்தாபனத்தோடும் இல்லை. அவர்கள் பெயரே இல்லை வைக்காம ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யாருடைய பெயரும் புகழும் அங்கே வந்துவிடக்கூடாது என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறவர்கள். நான் ஒரு முறை அந்த மக்களுக்கு கன்வென்ஷன் பிரசங்கிக்க ஒரு குடும்ப கூடுகைக்கு நான் சென்றிருந்த பொழுது அவர்கள் அங்கிருந்த அந்த கோயா வாலிபர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். அண்ணே, நீங்கள் இந்த ஊழியத்தை பொறுப்பாக இருந்து எடுத்து செய்யுங்கள் என்று. அவர்களுக்கு எந்த உதவியும் இல்லாதனால பொருளாதார ரீதியாக அந்த பாஸ்டர்களுக்கு சம்பளமே கொடுக்காம வேலை செய்துட்ருக்கிறாங்க. வாரத்தில் 6 நாளும் தங்களுடைய சொந்த மாடு மேய்ப்பது, விவசாயம் பண்ணுவது, இப்படி வேலைகளுக்கு போய்விடுவார்கள். அதில் ஒரு பாஸ்டர் எலக்ட்ரீஷியன், வேலைகளுக்கு போவாங்க. அதில் வர்ற வருமானத்தை குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் நடத்துவாங்க. தொடர்ந்து அந்த ஊழியத்தை பால் விஜயன் சகோதரர் அவர்கள் தொடர்ந்து கண்காணிப்பாய் அவர் செய்து கொள்வார். இப்போ அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த ஊழியத்தை எடுத்து செய்யும், ஏன்னா உங்களுக்கு எத்தனையோ வருஷங்கள் ஃபீல்டு அனுபவம் இருக்கிறது. இந்த மிஷினரி பணிகளுக்காக நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் போய் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இந்த ஆத்தும பாரம் உள்ள ஒரு நபர் எங்களுக்கு தேவை என்று இந்த ஊழியத்தை கண்காணிப்பு செய்ய, அதை சூப்பர்வைஸ் பண்ணுவதற்கு நம்முடைய rhema evanjalikal mission கையில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த ஊழியத்தை நம்ம மேற்பார்வையிட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை அங்கே சென்று புதிதாய் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்த மக்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் அந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறார். அப்படி சமீபத்திலே அந்த ஊழியத்திற்கு நான் போயிருந்த பொழுது ஒரு பெரிய சபை, அதுதான் அவங்க கட்டின சர்ச்சில் பெரிய சர்ச் கத்தீட்ரல். ஏறத்தாழ 200க்கும் அதிகமான ஆதிவாசி மக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அங்கே வருகிறார்கள். அந்த மக்களை எல்லாம் திரட்டி அவர்களுக்கு ஒரு சண்டே பிரசங்கம் பண்ண நான் போயிருந்தேன். போயிருந்த பொழுது அந்த சகோதரன் இடத்துல சொன்னார், போன வாரம்தான் 3 நாள் நாங்கள் முகாம் நடத்தணும் இந்த மக்களுக்கு. நாங்கள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோடு சர்வீஸ் முடித்து வெளியில் வந்து பார்க்குறேன், ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இல்லை. ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னால் அங்கே ரெஸ்ட் ரூம் இல்லை. அப்போ நான் கேட்டேன், ரெஸ்ட் ரூமே கட்டலையான்னு கேட்டேன். பிரதர், இங்கே உள்ளவங்களுக்கு ரெஸ்ட் ரூம்லாம் தேவையில்லை, அவங்களுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி. ரெஸ்ட் ரூமே கிடையாதா? கிடையாது. அப்போ 3 நாளுக்கு தங்கியிருந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, அவங்க என்ன செய்தார்கள்? அவங்க அப்படி காட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுவாங்க பிரதர். அப்பொழுது தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபித்தோம். முதலாவது இந்த மக்களுக்கு நாகரிகங்களை கற்றுக் கொடுக்கணும், கல்வி அறிவை கற்றுக் கொடுக்கணும், அதற்கு அப்புறம் தான் இயேசுவை அவர்கள் கொடுக்கணும். அப்ப நாகரிகத்தில் முதல் படி சுகாதாரம், ஆரோக்கியம். சுகாதாரம், கல்வி, இந்த ரெண்டும் தான் மக்களுக்கு முக்கியம். ஆகவே இந்த கோயா இன மக்கள் முதலாவது சுகாதாரத்திலே அவர்கள் வளரணும், அவர்கள் குழந்தைகளை சுகாதாரத்தில் வளர்க்கணும். அப்படின்னால் கட்டாயம் இந்த ஆலயத்தில் இவ்வளோ பெரிய ஆலயம், இவ்வளோ இடம் இருக்குது, அதில் கட்டாயம் ரெஸ்ட் ரூம் கட்டணும்னு சொல்லி நாங்கள் அதற்கான எவ்வளவு செலவாகும் என்னையாதுன்னு பேசணும். இப்போ அவர் சொன்னார், பிரதர், இங்கே நீங்கள் பொருள் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும், செங்கல், சிமெண்ட்டு, சின்டெக்ஸ் டேங்க்கு, இந்த மாதிரி பொருட்கள் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். எங்கள் சபையார் இந்த மக்களே, இந்த கோயா மக்களே கடின உழைப்பாளிகள். ஒவ்வொரு நாளும் அவங்க வேலையை முடிச்சுட்டு ராத்திரி வந்து இங்கே வேலை செய்வாங்க, அழகாக கட்டி கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. தற்போது திரையில் அந்த கட்டுமான பணியை உங்களுக்கு ஸ்லைடாக நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த கட்டடங்கள் எல்லாமே, இந்த ரெஸ்ட் ரூம் எல்லாமே ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக 4 4 ரூம் கட்டுறோம். அது கட்டுறதெல்லாம் நம்ம விசுவாசிகள், கோயா இனத்து மக்கள் மிக உற்சாகமாக இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டுமான பணி முடியும் தருவாய். இந்த கட்டுமான பணி துவங்கினதிலிருந்து பால் விஜயன் அவர்களுடைய அந்த வேலூர் கிராமத்தில் அவருடைய வயலில் விளைஞ்ச நெல்லை விற்று கொண்டு வந்து அதை கட்டி கொண்டிருக்கிறார்.
நான் ஒரு சில நாட்களில் எங்களால் எங்கள் ஃபேமிலியால் முடிந்த உதவிகளை நான் செய்திருக்கிறேன். ஒரே ஒரு சகோதரி பெங்களூரிலிருந்து தொலைபேசி மூலமாய் இந்த காரியங்களை கேள்விப்பட்டு ஒரு 5000 ரூபாய் எங்களுக்கு அனுப்பினார்கள். அதையும் உடனடியாக இந்த கட்டுமான பணிக்கு அனுப்பிவிட்டோம். இந்த கட்டுமான பணி இறுதி நிலையில் இருக்கிறது. இந்த வருட டிசம்பருக்குள்ளாக கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே பங்கெடுக்க வருகிறவர்கள் இந்த ரெஸ்ட் ரூம் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். ரெஸ்ட் ரூமில் போய் தான் அந்த காரியங்கள், அவர்கள் காலை கடன்கள், அவர்கள் இயற்கை உபாதைகளுக்கெல்லாம் ரெஸ்ட் ரூமாக பழகி அவர்கள் சுகாதாரமான முறையிலே அவர்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஆண்டவர் இந்த பணிகளை ஆசீர்வதித்திருக்கிறார். உற்சாகமாய் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இறுதி கட்டத்திற்கான செலவுகள், தேவைகள் இருக்கிறது. திரையில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களால் ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டுமானால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை பிரதர், நாங்கள் நேரடியாய் அங்கே போயே நாங்கள் பார்த்து செய்கிறோம் என்றால் எங்களுக்கு அதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு அங்கே செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். நீங்கள் நேரடியாய் சென்று நீங்களே இந்த வேலைகளை எங்கே செய்யலாம். எவ்விதத்தில் ஆகிலும் சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டது போல அறிவிக்கப்படாத இடங்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் நான் ரட்சிக்கப்பட்ட மறு வருடம் எனக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டுகுடி கிராமத்தில் அரசு உயர்நிலை பள்ளியிலே இலவசமாய் வேலை கொடுத்தார். என்னுடைய முதல் மிஷினரி களம் அந்த ஏரியாவில் உள்ள கிராமங்கள். 2-3 வாரங்களாய் அந்த ராமநாதபுரம் மாவட்டம் அந்த பகுதியில் உள்ள கிராமங்கள் பெயரையெல்லாம் சொல்லி அங்கே நாங்கள் செய்த அந்த மிஷினரி ஊழியத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது ஆண்டவர் அடுத்த ஸ்டேட்டுக்குள்ள சத்தீஸ்கார் மாநிலம், நக்சலைட்ஸ் நிறைந்த மாநிலம், சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தன் வாசலை முழுவதுமாய் அடைத்து கொண்ட ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துக்கு தான் ஒவ்வொரு அங்கே செல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய பாதுகாப்பில் போயிட்டு வர்றோம். இல்லை என்றால் அவர்கள் அங்கே சுவிசேஷம் அறிவிக்க அனுமதிப்பதில்லை. ஆனால் ஆண்டவருடைய நாமம் அங்கே எத்தனை பிரச்சனை நெருக்கங்களுக்கு நடுவிலே வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற திருச்சபைகள். நீங்களும் இந்த ஊழியத்தில் எங்களோடு கூட இணைந்து கொள்ளலாம். திரையில் காண்கிற என்னுடைய மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? 5 சகோதரர் அழிகின்றாரே, யாரையாவது அனுப்பிடுமே, யாரை நான் அனுப்பிடுவேன், யார்தான் போவார் எனக்காக?
யார்தான் போவார் எனக்காக, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய். அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, ஒருவனும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தீர் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. ஆண்டவரே, ஒரு முறை கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரை கூட கேள்விப்படாத மக்கள் எங்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தின் கொண்டா பகுதியிலே கோயா இனத்தைச் சேர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுக்கு சுவிசேஷம் இன்னும் போய் சேரவில்லை. அவர்களுக்கு சுகாதாரம் சுத்தம் பற்றி அவர்களுக்கு தெரியாது. கல்வி அறிவிலே பின்தங்கினவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, அந்த பகுதியிலே நடைபெறுகிற எங்களுடைய அந்த மிஷினரி ஊழியத்தை நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. Thank you Lord, thank you Jesus. பரலோகத்திலிருந்து எங்கள் உதவிகளும் தேவைகளும் சந்திக்கப்படும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் இந்த ஊழியத்தின் தலைவராய் இருந்து அனைத்து தேவைகளையும் சந்தித்து தார். மக்களை ஏவி எழுப்பும் ஆண்டவரே. கொடுக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், நேரிலே வந்து அந்த ஃபீல்டை விசிட் பண்ணுகிறவர்களை எங்களுக்கு எழுப்பித்தார். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.